பந்தல் முகப்பில் பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்துகிற மேட்டூர் அணையின் பிரம்மாண்ட தோற்றம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து ஜூன் பன்னிரண்டு அன்று தண்ணீர் திறந்து வைப்பதற்காகவும் பல்வேறு அரசு நலத்திட்டங்களை வழங்குவதற்காகவும் சேலம் மாவட்டத்திற்கு வருகை தரவுள்ளார். இதனை முன்னிட்டு சேலம் மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெறும் அரசு விழாவிற்கு பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இவ்விழாவின் முக்கிய அம்சமாக பந்தல் முகப்பில் அமைக்கப்பட்டுள்ள மேட்டூர் அணையின் மாதிரி தோற்றம் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்துள்ளது. காவிரி ஆற்றின் குறுக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு கட்டப்பட்ட மேட்டூர் அணையின் பிரம்மாண்டத்தை பிரதிபலிக்கும் வகையில் இந்த மாதிரி அமைப்பு கலைநயத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அணையின் கட்டமைப்பு, நீர் வெளியேறும் மதகுகள் மற்றும் அதனைச் சுற்றிய இயற்கை அழகு ஆகியவற்றை உயிரோட்டமாக வெளிப்படுத்தும் இந்த அமைப்பு பார்வையாளர்களுக்கு மேட்டூர் அணையின் முக்கியத்துவத்தை உணர்த்துவதாக அமைந்துள்ளது. மேட்டூர் அணையின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் வகையில் பந்தல் முகப்பில் அமைக்கப்பட்ட மாதிரி அமைப்பு விழாவிற்கு வருகை தரும் பொதுமக்கள் மற்றும் பார்வையாளர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. விழா மேடையில் முதலமைச்சர் அவர்கள் சுமார் ஒரு லட்சம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார். மேலும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டப்படவுள்ளது. இதற்காக சேலம் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு அரசு சார்பில் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேட்டூர் அணையின் தோற்றம் பந்தல் முகப்பில் அமைக்கப்பட்டிருப்பது இவ்விழாவிற்கு கூடுதல் பெருமை சேர்க்கிறது. இது தமிழ்நாட்டின் விவசாய வளர்ச்சிக்கு மேட்டூர் அணையின் பங்களிப்பை பறைசாற்றுவதாக அமைந்துள்ளது. இவ்விழாவில் கலந்து கொள்ள வரும் பொதுமக்கள் மேட்டூர் அணையின் இந்த பிரம்மாண்ட மாதிரியை கண்டு வியந்து புகைப்படங்கள் எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். திராவிட மாடல் ஆட்சியின் மக்கள் நலத்திட்டங்களை முன்னிறுத்தி நடைபெறும் இந்நிகழ்வு சேலம் மாவட்ட மக்களுக்கு விருந்தாகவும் அமைந்துள்ளது. முதலமைச்சரின் வருகையும் நலத்திட்ட வழங்கலும் இந்நிகழ்வை மேலும் சிறப்பானதாக்கியுள்ளன.